முதல்வர், மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ், பெருந்தலைவர் காமராஜர் புகழ். மக்களின் முதல்வர், தாய்க்குலத்தின் முதல்வர், மக்களின் முதல்வர், முதியோர் தொகையை எட்டி கொடுத்த மக்கள் முதல்வர், நிரந்தர ரேஷன் கடையை திறந்த மக்கள் முதல்வர், மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கிய மக்கள் முதல்வர், மாணவர் செல்வங்களுக்கு லேப்டாப் வழங்கிய மக்கள் முதல்வர், இளைஞர்களுக்கு ஒளிவிளக்கு மக்கள் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய நம்ம வீட்டின் பிள்ளை மக்கள் முதல்வர், புதுச்சேரியில் பொக்கிஷ மக்கள் முதல்வர், ஏழைகளின் மக்கள் முதல்வர், உதவித்தொகை உயர்த்தி கொடுத்த மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், நமது முதல்வர், ஏழைகளின் முதல்வர், இளைஞர்களின் முதல்வர், எழுச்சி முதல்வர், தங்க முதல்வர், இளைஞர்களின் முதல்வர், தாய்க்குலத்தின் முதல்வர், தங்க மகன் முதல்வர், ஏழைகளின் முதல்வர், இளைஞர்களின் முதல்வர், முதியவர்களின் முதல்வர், விவசாயிகளின் முதல்வர், மக்கள் முதல்வர், ஏழைகளின் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். மக்கள் முதல்வர், புதுச்சேரியின் பொக்கிஷ முதல்வர், மக்கள் முதல்வர், மாநில அந்தஸ்தடைய மக்கள் முதல்வர், மாநில அந்தஸ்தடைய மக்கள் முதல்வர், இளைஞர்களின் முதல்வர், ஏழைகளின் முதல்வர், எங்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், இளைஞர்களின் முதல்வர், மக்கள் முதல்வர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். மக்கள் முதல்வர், ஏழைகளின் முதல்வர், மக்கள் முதல்வர், ஏழைகளின் முதல்வர், தாய்க்குலத்தின் தலைமகன் முதல்வர், இளைஞர்களின் முதல்வர்.
லட்டு தான் கொடுத்தாரு.
பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ், பெருந்தலைவர் காமராஜரின் புகழ். மகாத்மா காந்தி. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ். மக்கள் முதல்வர், மக்கள் முதல்வர், மக்கள். நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு முதல்வர் அவர்களுக்கு சால்வை போடலாம். இன்று பிறந்தநாள் விழா காணும் அண்ணன் ஏ கே அவர்களுக்கு மக்கள் முதல்வர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறார்.
எல்லோரும் இணைந்து செயல்படும் பொழுது நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து வருகின்ற 2026ஆம் ஆண்டுடைய பொது தேர்தலில் மீண்டும் நாம் வெற்றியை பெறுவோம் என்ற நிலை நிச்சயமாக உண்டு வரும். அதற்கு நாம் அனைவரும் இன்று முதல் அயராது பாடுபட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தொடங்கப்பட்டது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை, என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தை தொடங்கினோம் என்று அனைவரும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நம்முடைய அருள்மிகு அப்பாப்பை சாமி அவருடைய சத்குரு அழுக்குசாமி சித்தருடைய ஆசியோடு இந்த அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் தொடங்கப்பட்டது. அவருடைய ஆசியோடு மேலும் மேலும் இந்த அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் வளர்ச்சி அடையும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து மற்ற கூட்டணி கட்சியோடு இணைந்து நாம் ஆட்சியை பிடித்து நடத்தி கொண்டு வருகின்றோம். நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஆட்சி மற்ற கட்சியோடு இணைந்து செயல்படுகின்ற இந்த ஆட்சி எவ்வாறு நடந்து கொண்டு வருகின்றது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். அதற்காக மக்கள் அனைவரும் நம் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். புதுச்சேரியுடைய வளர்ச்சி நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டணிகள் வைத்து தேர்தல் வெற்றி பெற்று ஆட்சி நடத்துவதன் மூலமாகத்தான் புதுச்சேரி பெரிய வளர்ச்சியை காணும் என்பதில் மக்களுக்கு எந்தவித அசைக்க முடியாத நம்பிக்கை இருப்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். அனைவரும் கூடுவதையும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நம் புதுச்சேரியுடைய வளர்ச்சியை நாம் உற்று நோக்கி பார்த்தால் எப்படிப்பட்ட வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசானது எவ்வாறு செயல்பட்டு எவ்வாறு நம்ம புதுச்சேரி வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கலாம். நம்முடைய NDA அரசானது இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது பொறுப்பேற்று எப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம் எண்ணி பார்க்கிற நிலையில் இருக்கின்றோம். கடந்த ஆட்சியில் புதுச்சேரியுடைய வளர்ச்சி எவ்வாறு சீரழிக்கப்பட்டது கடந்த ஆட்சியில் உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஒரு சிறிய வளர்ச்சியாக நம்முடைய புதுச்சேரி மன்னம் அந்த ஆட்சியில் கண்டதா அனைவருக்கும் நன்றாக தெரியும் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்தது. ஆளுநரோடு மதிப்பு துணைநிலை ஆளுநரோடு போரிட்டுக் கொண்டு போராட்டம் நடத்தி கொண்டு காலத்தை வீணடித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். புதுச்சேரி வளர்ச்சி, மக்கள் வளர்ச்சி எந்த கவனமும் செலுத்தவில்லை, செலுத்த முடியவில்லை, அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால்தான் மக்கள் அனைவரும் நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேர் இயக்கம், அன்றைய கூட்டணி கட்சிகள் அவற்றின் மீது நம்பிக்கை வைத்து நமக்கு வாக்களித்து ஆட்சியில் அமரச் செய்திருக்கிறார்கள். அவருடைய நம்பிக்கையை பொய்யாக்காமல், மக்களின் நம்பிக்கையை பொய்யாக்காமல் நம்முடைய அரசானது சிறந்த முறையில் செயலாற்றி சொன்ன வாக்குறுதிகள் அத்தனையும் நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றது என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்கின்ற நிலையில் இருக்கின்றோம். பல ஆண்டுகளாக புதுச்சேரிய நிர்வாகத்தில் அரசு பணியிடங்கள் எத்தனை காலி பணியிடங்கள், படித்த இளைஞர்கள் வேலையின்றி இருந்த நிலை, அரசு வேலை கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு நிலை. ஆனால் நிர்வாகத்தில் எந்த ஒரு பணிகளும் நடைபெறாமல் போய் அப்படிப்பட்ட நிலை நம்முடைய அரசு பொறுப்பேற்று அரசு காலி பணியிடங்கள் நிரப்பும் என்று உறுதியாக கூறினோம். இப்போ நிரப்பியிருக்கின்றோமா என்று நாம் எண்ணி பார்க்கலாம். நிரப்பப்பட்டு வருகின்றதா நீங்கள் பார்க்கலாம். எல்லா துறையில் உள்ள காலி பணியிடங்களையும் அரசானது இப்போது நிரப்பிக் கொண்டு வருகின்றது. எந்தவித குறையும் மற்றும் கூற முடியாத அளவிற்கு பணியிடங்கள் இப்போது நிரப்பப்பட்டு வருகிறது. காவல்துறையில், நம்முடைய கல்வித்துறையில், மருத்துவத்துறையில், கூட்டுறவுத்துறையில், கால்நடைத்துறையில், விவசாயத்துறையில், பொதுப்பணித்துறையில், நிர்வாகத்தில், பொது நிர்வாகத்தில் LDC, UDC, IC இது போன்ற பதவிகள் எல்லாம் இப்பொழுது நிரப்பப்பட்டு வருகின்றது. சொன்னது மாதிரி இப்பொழுது நிரப்பப்பட்டிருக்கின்றோம்.
மேலும் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், படித்த இளைஞர்களாம் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில் அரசானது அதிக அக்கறை கொண்டு வருவதையும் நீங்கள் பார்க்கலாம். உள்கட்டமைப்பு எவ்வாறு இருந்தது கடந்த ஆட்சியில், சாலைகள்லாம் எவ்வாறு இருந்தது, பாலங்கள் புதிதாக கட்டப்பட்டதா? இப்பொழுது நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு எத்தனை சாலைகள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது, பொறுப்பேற்ற எத்தனை கோடி செலவிடப்பட்டு மேம்படுத்தப்பட்டு வருகிறது, உள்ளாட்சித்துறையால் கிராமப்புற சாலை முதல் நகர்ப்புற சாலை வரை உட்புற சாலையெல்லாம் போடப்பட்டு வருவதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். பாலங்கள், புதிய பாலங்கள் கட்டி திறக்கப்பட்டு இருக்கின்றது, கட்டப்பட்டு வருகிறது, கட்டி திறக்கப்பட்டு இருக்கின்றது. புதுச்சேரியுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி, காரைக்கால், மாஹே, ஏனாம் அனைத்து விவசாயிகளும் நல்ல வளர்ச்சியை காண வேண்டும் என்பதுதான் நம்முடைய அரசுடைய எண்ணமாக இருந்து செயல்பட்டு வருவதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் அரசு மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், நமக்கு வேலை கிடைக்கும். இப்பொழுது நம்முடைய மின்துறையில் பணியிடங்கள் இளநிலை பொறியாளர் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்பர் சொல்லுவாங்க, கட்டுமான உதவியாளர்கள், இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை அரசு விரைவிலேயே அதனுடைய செய்தித்தாள்கள் வரும். இப்படி எல்லா துறையிலும் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றது, உறுப்பினர் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. நலத்திட்டங்கள் அந்த ஆட்சி ஏதாவது செய்ய முடியுதா, சரியாக செய்ய முடியுதா, சரியாக கிடைச்சதா நலத்திட்ட உதவிகள்லாம் அவர்களால் ஒரு 5 ரூபாய் கூட முதியோர் உதவித்தொகை, ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை இவர்களுக்கு உயர்த்தி கொடுக்க முடிந்ததா என்று பார்த்தால் இல்லை, முடியவில்லை என்ற நிலை. புதிதாக யாருக்காவது கொடுக்க முடிந்ததா? இல்லை. ஆனால் நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு உயர்த்தி கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் காலத்தோடு அனைவருக்கும் கிடைக்கிற நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. புதிதாக விண்ணப்பம் கொடுத்தவர்களுக்கு முதியோர் உதவித்தொகை குறித்த நேரத்தில் இப்பொழுது கொடுக்கப்பட்டு வருகின்றது. இப்படி நலத்திட்டங்கள் அத்தனை மாணவர்களுக்கான நலத்திட்டங்கள் மிதிவண்டி கொடுப்பாங்களா அப்படின்னு சொன்னாங்க, மிதிவண்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. லேப்டாப் கொடுப்பாங்களான்னு சொன்னாங்க, கேட்டாங்க பிள்ளைகள்லாம். லேப்டாப் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றது. கல்வி உதவித்தொகை, காமராஜர் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. எல்லோருக்கும் கல்வி உதவித்தொகை கிடைக்கிற திட்டமும் இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் எந்த பள்ளியில் விரும்பி படித்தாலும் அவருடைய கல்வி கட்டணத்தை அரசு செலுத்தும் என்ற அறிவிப்பு சரியான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
கல் வீடு கட்டுகின்ற திட்டம் இப்பொழுது பெருந்தலைவர் காமராஜர் மற்றும் நம்முடைய பாரத இணைத்து புதிதாக அதற்குரிய நிதியை உயர்த்தி இப்பொழுது கொடுக்கப்பட இருக்கின்றது. சுமார் 5 லட்சம் ரூபாய் மீனவ சமுதாய மக்களுக்கு சுமார் 123 கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ஒதுக்கி அவர்கள் நலத்திட்டங்கள் குறித்த நேரத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 123 ரூபாய் மீன்வளத்துறை மீனவ சமுதாய மக்களுக்கு ஒதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு வருகின்றது. அவர் கேட்ட கோரிக்கைகள் அரசு நிறைவேற்றி வருகின்றது. தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கோரிக்கைகள் நம்முடைய அரசால் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. இப்படி எல்லா குடி மக்களுக்கும் நம்முடைய அரசானது நலத்திட்ட உதவிகளை குறித்த நேரத்தில் செயல்படுத்தி வருகின்றது. எத்தனையோ திட்டங்கள், தாய்மார்களுக்கான திட்டங்கள், பெண் குழந்தை பிறந்தால் 50,000 ரூபாய் உடனடியாக கைப்பற்றியாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குடும்பத்தினுடைய தலைவி கொடுத்தவுடன் அவர்களுக்கு அந்த உதவித்தொகை வழங்குகின்ற நிலை முடிவு எடுக்கப்பட்டு உடனடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு நலத்திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. புதிய நலத்திட்டங்கள் அறிவித்த நலத்திட்டங்கள் எல்லாம் அரசு செயல்படுத்துமா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. கேட்டுலாம் இருக்காது. அவங்க சரியா செய்தியெல்லாம் பார்ப்பாங்களா என்னன்னு தெரியல. எல்லா திட்டமும் குறித்த நேரத்தில் கிடைப்பதை மக்கள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க எதிர்கட்சிகள் வந்து ஏதாவது சொல்லணும், ஏதாவது குறையாக சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்போ கூட பார்த்தேன், புயல் மழை இந்த அரசு என்ன செய்தது, என்ன கொடுத்தாங்களா, அறிவிச்சாங்க கொடுத்தாங்க, ஒரு அறிவிப்பு அரசு தான் அப்படின்னு மேடையில் பேசுறது கேட்டிருக்கோம், பார்க்குறோம். எந்த செய்யல அப்படின்னு சொல்லி அறிவித்தவுடன் மழைக்கான நிவாரண உதவித்தொகை அறிவிப்பு 5000 ரூபாய் கொடுக்கணும், அனைவருக்கும் 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னோம். 5000 ரூபாய் உடனடியாக வழங்கப்பட்டது. விவசாயிகளுக்கு 30,000 ரூபாய் ஹெக்டேர், ஒரு ஹெக்டேருக்கு 30,000 ரூபாய் எல்லாம் வழங்கப்பட்டது. யாரும் ஒன்று ரெண்டு குறை இருக்கலாம், அதை கிடைக்காம இருக்கலாம். அவங்க விண்ணப்பித்து அவங்களுக்கு அதை விட்டு போயிருந்தா அதையும் கணக்கெடுத்து கொடுக்கணும். அதே போல பல ஆண்டுகளாக விவசாயிகள் பட்ட கடன் தள்ளுபடி வேணும் அப்படிங்கிற அசல் தள்ளுபடி வேணும். இந்த அரசு அதனையும் செய்து கொடுக்க வேண்டியதால் அசல் வட்டி அவர்களுடைய அத்தனை தள்ளுபடி செய்து கொடுத்திருக்கின்றது. திரு கடந்த ஒரு 2 மாதங்களாக இந்த கடன் தள்ளுபடிக்கான உதவித்தொகை விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுவதற்கு நன்றாக அறிவீர்கள். புயலால் பாதிக்கப்பட்டவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்கறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க கணக்குல விழுந்திருக்கும் பணம். நீங்க போய் பார்த்தா தெரியும், அவங்கவுங்க கணக்குல அந்த பணம் போய் விழுந்திருக்கும். அதே மாதிரி பொங்கல் 750 வழங்கப்படும் சொல்லுவோம். மறுநாளே அவங்க கணக்குல அந்த பணம் அவர்களுக்கு சென்றடையும். எது செய்யல, எது செய்யலாம், எது செய்யணும்னு சொன்னா அதை செய்வதற்கு காது கொடுத்து கேட்டு செய்கின்ற ஒரு அரசு தான் நம்முடைய அரசு. யார் யாரு சொன்னாலும் குறைகளாக இருந்தால் அவர்களை கேட்டு செய்து கொடுக்கின்ற அரசு தான் நம்முடைய அரசு. அதனால்தான் மக்கள் நம்ம மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். இப்போ நம்ம எல்லா திட்டத்தையும் செயல்படுத்திட்டு வரோம், எதையும் குறைவு சொல்ல முடியாது. நம்முடைய பாராளுமன்ற தேர்தலில் செல்லும் இடமெல்லாம் சில நம்முடைய மக்கள் இலவச அரிசி கொடுப்பீங்களா, நீங்க நல்லா அரிசி கொடுப்பீங்களா, ஏன் கொடுக்கல, காசா கொடுக்குறீங்க? நான் சொன்னேன், ஏன் காசெல்லாம் வருது அப்படின்னா அப்படின்னு. இல்லை இல்லை காசா கேட்கல, எங்களுக்கு அரிசியா கொடு அப்படின்னு கேட்டாங்க. எல்லாம் சொன்னாங்க, கொடுப்பாரா சொல்லிட்டு வரோம், தேர்தல் முடிவு உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்னோம், கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி, கொடுக்க முடியுமா அப்படின்னு கேள்வி. இப்போ அரிசி எல்லா தொகுதிகளிலும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு தொகுதியாக வழங்கப்படாமல் 2 மாதம் விட்டுதான் 2 மாதம் பணம் வங்கியில் சென்று அடைந்துவிட்டது. இப்போ இலவச அரிசி நான் சொன்ன மாதிரி ரேஷன் கடை திறப்பாங்க, எல்லாரும் சந்தேகம், ரேஷன் திறக்க முடியுமா அப்படின்னு திறக்கப்பட்டு இப்போது இலவச அரிசி அங்கே நல்ல அரிசியாகவே எல்லோரும் பாராட்டும் முறையில் நல்ல அரிசி, தரமான அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ ரேஷன் கடையில நீங்க வேற சில பொருள் கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கொடுங்க, குறைந்த விலையில கொடுக்க முடியுமா, எப்படி கொடுக்க முடியும், நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுருக்கோம். மக்கள்லாம் கேட்கறாங்க. அதனையும் அரசு கவனத்தில் வைத்துக் கொண்டு இருக்கிறது. இப்படி சொன்னதை செய்கின்ற அரசு தான் நம்முடைய அரசு. எதை சொல்லுகிறோமோ அதை கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்ற அரசு தான் நம்முடைய அரசு. நீங்க செய்தெல்லாம் பார்க்கலாம். பூமி பூஜை எத்தனை இடங்கள் பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் போடுறாங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க. அதுல எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினரோ தொகுதியோ அல்லது ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினரோ அது மாதிரி எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லா தொகுதிகளிலும் பணிகள், உள்கட்டமைப்புடைய பணிகள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. செய்திருப்பா தெரியும், எதிர்கட்சி தலைவர் சிவா பூமி பூஜை போட்டாரு சாலைக்கு 3 கோடி 2 கோடி 30 லட்சம் 50 லட்சம் இது மாதிரி. இப்போ நம்முடைய காலாப்பட்டு தொகுதியில் எத்தனை கோடிக்கு 13 கோடி ரூபாய்க்கு ஒரு காலாப்பட்டுல மேல் நீர்த்தேக்க தொட்டி அடிக்கப்பட்டது. அரியாம்புத்தூர் கிராமத்தில் ஒரு 16 கோடி 20 கோடி அளவு போடப்பட்டது, பூஜை போடப்பட்டது. தினமும் பார்க்கலாம் செய்தித்தாள் நல்ல நல்ல பூஜை போட்டு சட்டமன்றம் பூஜை போட்டு பார்க்கலாம். நான் சொல்லியிருக்கேன், நேரம் இல்லை, நீ எல்லாருக்கும் பூஜை போட்டு வேலை செய்யுங்க, எல்லா வேலையும் நடக்கும். நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது, உள்ளாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது, பொதுப்பணித்துறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் நீ சீக்கிரம் செய்து முடிக்கின்ற வேலையை பணிகள் நடைபெற வேண்டும். பணிகள்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் நகரப்பகுதியில் கூட ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பது நல்ல குடி தண்ணீர், உப்பு தண்ணீர் இருக்கு, ஆனால் குடி தண்ணீர் நல்ல குடி தண்ணீர். அதுக்காக திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு வருகிறது. நான் சொன்னது மாதிரி கடலரை குடிநீர் திட்டம் மற்றும் நம்முடைய ஆற்று நீரிலிருந்து ஏரியிலிருந்து நீர்த்தேக்கத்திலிருந்து அந்த நீரெல்லாம் சுத்திகரிக்கப்பட்டு நல்ல குடிநீராக கொடுக்கிற திட்டம் விரைவில் செயல்படுத்த நடவடிக்கை அரசு இருக்கின்றது. இப்படி எல்லாவற்றிலும் எல்லா பணிகளும் இப்பொழுது நடந்து கொண்டு வருகின்றன. ஆனால் நம்முடைய அரசு சொன்ன செய்கின்ற ஒரு அரசு, மாணவர்களுக்கான திட்டங்கள், ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான திட்டங்கள், மீனவ சமுதாய மக்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள். விவசாயிகள் யாரும் குறை சொல்ற பாருங்க, காலத்தோடு பூச்சி மருந்தா, உரமா, டிராக்டரா, ஸ்ப்ரேயர், மருந்து ஸ்ப்ரேயரா எல்லாம் நேரத்தோடு கொடுக்கப்பட்டு வருகின்றன. அரசானது, நம்முடைய அரசு மக்களுக்காக செயல்படுகின்ற அரசு. நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கட்சியோடு இணைந்து செயல்படுகின்ற ஒரு அரசு, சொன்ன செய்கின்ற ஒரு அரசு. இதில் குறைகள் இருந்தால் இந்த சொன்ன செயலை சொல்லி காட்டினால் அதனை அரசானது விரைவாக எடுத்து செயல்படுத்தும் என்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏதாவது இருக்கலாம், நீங்க இந்த திட்டம் முடியலன்னா விரைவுபடுத்தி முடிப்பு அதற்கு நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். குறை சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு சொல்றது வேற, ஏதாவது ஒரு குறை சொல்லணும் நோக்கத்தோடு சொல்லணும். உண்மையில் மனசுத்தோடு சொல்ல முடியுமா? இல்லை. யாரோ சொல்ல முடியுமானா இல்லை. ஏதாவது ஒரு குறையை சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய எதிர்கட்சிகள் பேசி வருவது கூட்டம் என்று சொல்லி கூறுவதை நாம் பார்க்கிறோம். இதையெல்லாம் அந்த குறைகளை இருந்தால் உண்டாக இருந்தால் அதை அரசு நிச்சயமாக செய்யப்படுத்தி செய்து கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், எங்களுடைய எண்ணம் புதுச்சேரி மாநிலம் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும், ஒட்டுமொத்த ஒரு நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும், நல்ல கல்வி பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், நல்ல மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும், ஒரு மக்களுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும், பொருளாதார நிலை உயர வேண்டும், நம்முடைய வருவாய் உயர்த்தப்பட வேண்டும். அதுக்கான நடவடிக்கை நாம் எடுக்க வேண்டும். நம்முடைய வருவாய் உயர்த்தி திட்டங்களின் மூலமாக செயல்படுத்துவதில் நம்முடைய அரசாங்கம் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. ஆனால் நம்முடைய அரசு சொன்னதை செய்கின்ற ஒரு அரசு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேர் இயக்கம். நம்முடைய ஆட்சி இறைவனுடைய அருளால், சித்தருடைய ஆசையால், அல்லது அப்பா சாமி ஆசையால் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது, நடைபெறும் என்பதை இங்கே நான் உங்களுக்கு நம்முடைய கட்சியை பொறுத்தவரை கட்சியுடைய அமைப்புகளை எல்லாம் மேம்படுத்த வேண்டும். கட்சியினுடைய அமைப்புகள் ஒவ்வொரு தொகுதியாக அமைக்கப்பட வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய கோரிக்கை. நம்ம பந்தத்தில் இருந்து வந்து எல்லாம் பார்க்கலாம், நம்ம கூட சொல்லியிருந்தேன். இப்போ அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு 11 தொகுதிகளில் அந்த அமைப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அது இப்பொழுது நம்முடைய பொதுச் செயலாளர்களால் இந்த உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மூலமாக தற்பொழுது 11 தொகுதிகளிலும் விரைவிலேயே மீதமுள்ள தொகுதிகளுக்கும் அந்த அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டு தொகுதி தலைவரெல்லாம் போடப்பட்டு செல்ல போடப்பட்டு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கமானது தமிழகத்திலும் வர வேண்டும் ஒரு கோரிக்கை. ஆரம்பிக்கும் போது பல நண்பர்கள்லாம் வந்தாங்க, பெரியவங்களாம் வந்தாங்க, எங்க அங்கேயும் வரணும். ஏன்னா பெருந்தலைவர் காமராஜருடைய கொள்கையை நாம் கொண்டு வர வேண்டும், காமராஜர் கொள்கையின் அடிப்படையில் ஆட்சி நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்பாங்க. புதுச்சேரி நடைபெறுகிற மாதிரி நம்ம காமராஜர் கொள்கையின் ஆட்சி கேட்பார்கள். வருகின்ற தேர்தலில் நமது அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் வேட்பாளர்களும் அங்கே போட்டியிடலாம் என்பதை ஏன்னா நிறைய கேட்டுட்டே இருக்காங்க, ஏன் நீங்க காலம் கடத்துறீங்க, இந்த தேர்தலில் நீங்க வரணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை, நம்ம புதுச்சேரி மக்கள் மட்டுமல்ல, பல பகுதி நம்ம தமிழை சார்ந்த மக்கள் எல்லாம் கொண்டுள்ள ஒரு நம்பிக்கை. பல இடங்களிலிருந்து இந்த கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதையும் நம்முடைய பேரியக்கம், நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்முடைய கட்சியினுடைய ஒரு வளர்ச்சி, நம்முடைய கட்சியின் மக்கள் கொண்டுள்ள ஒரு நம்பிக்கை. அவருடைய அடிப்படையில் அரசானது பிரதமர் காமராஜருடைய கொள்கைகளை செயல்படுத்தி வருவதிலும் நாம் எப்பொழுதும் கருத்தாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். நம்ம திட்டங்கள்லாம் பார்க்கலாம், எப்படி இருக்கிற திட்டங்கள் நீங்கள் நல்லா பார்க்கலாம். பெருந்தலைவர் காமராஜருடைய வழியில் திட்டங்கள்லாம் வரும். அப்படி நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் வந்து மக்களுக்காக செயல்பட்டு வருகின்ற ஒரு பேரியக்கம். நம்முடைய பேரியக்கம் அது மேலும் மேலும் வலுவடைந்து நான் முதலில் கூறியது மாதிரி வருகின்ற 2026 அந்த பொது தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் ஆட்சி பிடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, நீங்கள் அனைவரும் நீங்கள் கேட்டது மாதிரி தொகுதியினுடைய அமைப்புகள் எல்லாம் விரைவாக அறிவிக்கப்படும். அதனுடைய அடிப்படையில் மக்களோடு இணைந்து செயலாற்றி பணியாற்றி மக்களுக்காக பணியாற்றி அரசு மக்களுக்காக கொடுத்த திட்டங்கள்லாம் சென்றடை செய்து எத்தனை திட்டம் ஒன்றா சொல்லிட்டு நிறைய நேரம் நிறைய நிறைய திட்டங்கள் எனக்கு சில தெரியாது, அவ்வளவு திட்டங்கள் இருக்குது நமக்கு. அதையெல்லாம் செயல்படுத்தி வரும். அது மக்களுக்கு சென்றடையும். குறைகள் தான் அதையெல்லாம் அவர்கள் கேட்டு நீங்கள் அரசிடம் கூறும் பொழுது அதனையும் விரைவாக செய்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இங்கே உறுதியாக கூறிக்கொண்டு நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய 15ஆம் ஆண்டு துவக்க விழா இதற்கு வந்திருந்து நீங்கள் அனைவரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு மேலும் இது நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலுவடை செய்வதற்கும் விரிவுபடுத்துவதற்குரிய நடவடிக்கை நீங்கள் மௌனமாக இருப்பதை எண்ணி அறியும் போது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய மக்களுடைய ஆதரவோடு நம்முடைய அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கம் வந்து மேலும் மேலும் வளர்ச்சி அடையும், மக்களுக்காக என்று உழைக்கும், மீண்டும் நம்முடைய ஆட்சி வரும் என்பதை இங்கே கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி வார்த்தையை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்க என்ன சொல்றோம்னா, தொகுதி பேரு ஒரு நிமிஷம்.
அமைப்பு முதலில்
தொகுதி
அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் திருபுவனை தொகுதி கமிட்டி தலைவர் என் ராஜா, மீதி மற்றவங்க எல்லாம் வராங்க.
தலைவர் மற்ற கமிட்டி இது வெளிநாட்டு தொகுதி
இது வெளியூர் தொகுதி நம்முடைய தலைவர்
செந்தில்.
செந்தில் சரவணன்,
கதிர்காமம் தொகுதி மாரிமுத்து.
கதிராமன் தொகுதி தலைவர் திரு மாரிமுத்து,
காலாப்பட்டு தொகுதி
காலாப்பட்டு தலைவர் முருகேசன், லாசுப்பேட்டை தொகுதி திரு முருகன்,
திரு முருகேஷ், திரு ஏ முருகன், ராஜ்பவன்
ராஜ்பவன் தொகுதி we Gopinath,
கோபிநாத், Urulaipettai
Urulaipettai தொகுதி தலைவர் ஓம் சக்தி ரமேஷ்,
ஓம் சக்தி ரமேஷ், உப்பளம் தொகுதி
உப்பளம் தொகுதி பாஸ்கர்,
பாஸ்கர், நெல்லித்தோப்பு தொகுதி
நெல்லித்தோப்பு ஜி பாஸ்கர் ஜானகிராமன்,
ஜி பாஸ்கர் ஜானகிராமன், தட்டப்பாக்கம் தனபூபதி, பாகூர்
நெட்டப்பாக்கம் தனபூபதி, பாகூர் தொகுதி ராம் நாயக்கர்,
ராமநாயக்கர், ராமநாயக். இது இன்னும் இந்த இப்போ தான்
ஏம்பலம் கே ராதாகிருஷ்ணன்.
2 தொகுதி.
மீதி மற்ற தொகுதிகளுக்கு விரைவிலேயே தலைவர்கள் அமைப்புகள் போடப்பட்டு பொதுச் செயலாளர்களால் அறிவிக்கப்படும், செய்தியாளர்கள் கொடுக்கப்படும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி.